வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மீனா தப்பிச்சேன் பொழிச்சேன்னு நேராக பாண்டியன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கொலை பட்னியா இருக்கவங்க நேராக கிச்சனுக்கு போய் ஒரு பிளேட் எடுத்துட்டு வந்து இட்லி வச்சு சாம்பாரை போட்டுட்டு உட்கார, ராஜி, பாண்டியன், கதிர், கோமதி எல்லாம் சந்தோஷமா பார்க்க, மயிலு மட்டும் ஆ அப்படின்னு திறந்த வாய் மூடாம கண்ணை கூட இமைக்காம பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வாய் இட்லியை வாயில எடுத்து வைக்கிற மீனா, உம் ஆஹா ஆஹா என்ன அருமையான சாம்பார் அப்படின்னு சாப்பிட ஆரம்பிக்க கோமதியும் பாண்டியனும் ரசிச்சு சிரிக்கிறாங்க. அண்ணி எப்படி அண்ணி கரெக்டா சாப்பிட்ற நேரத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கதிர் கேட்க, நான் எங்க வந்தேன், இந்த இட்லியும் சாம்பாரும் வாசனை இருக்கே, இதுதான் குவார்டர்ஸ் வரைக்கும் என்னை இழுத்துது அப்படின்னு தேவாமிர்தத்தையே பார்த்த மாதிரி மீனா இட்லியும் சாம்பாரையும் பார்த்துக்கிட்டு அப்படியே பிசைஞ்சு ஒரு உருண்டை அள்ளி வாய்க்குள்ள போடுறாங்க. கோமதி பெருமையும் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க அது சரின்னு சிரிக்கிறாரு கதிர். அக்கா எப்படிக்கா இருக்கீங்கன்னு ராஜி கேட்க, இரு இரு முதல்ல ரெண்டு வாய் சாப்பிட்டுக்கிறேன் அப்புறம் பேசுறேன் அப்படின்ற மீனா, உம் ஆஹா அத்தை அருமை அத்தை சூப்பரா இருக்குன்னு வாய் ஒரு பக்கம் பேசினாலும் இன்னொரு பக்கம் மென்னுகிட்டு இருக்கு ஃபுட்டை. ம் அப்படின்னு ராஜியும் தலையாட்டி பார்த்துட்டு இருக்க பாண்டியனும் கோமதியும் சிரிப்போட பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளவு வேகமா சாப்பிடுற மீனாவை பார்த்து பாண்டியன் வாய் விட்டே சிரிச்சிடுறாரு. ரெண்டு இட்லிய முத வேலையா சாப்பிட்டு முடிச்சிட்டு என்ன கேட்ட ராஜி அப்படின்னு கேக்குறவங்க, நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நீங்க இல்லாம போர் அடிச்சு போய் உட்கார்ந்துருக்கோம்க்கா அப்படின்னு ராஜி சொல்ல, எனக்கும் அப்படிதான், உங்களை எல்லாம் பார்க்க முடியாம உங்ககிட்ட எல்லாம் பேசாம ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்ற மீனாவோட முகம் அழுகைக்கு தயாரா இருக்கு. கோமதியும் கொஞ்சம் பாவமா பார்த்துட்டு நிக்க, கோமதி நான் தான் சொன்னேன்ல காலையில மீனா டான்னு நம்ம வீட்டுல வந்து நிக்கும்னு அப்படின்னு சொல்லி சிரிக்க, ஆமாங்கன்ற மாதிரி கோமதியும் சிரிப்போட பாக்குறாங்க. சொன்ன மாதிரியே வந்துருச்சு பாரு அப்படின்னு அவரு சொல்ல, ஏமா காஃபி போட்டு தருவான்னு கேக்குறாங்க கோமதி. சாப்பிட்டு முடிச்சிட்டு குடிக்கிறேன் அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, மீனா அங்கே இருந்து வர்ற ஒரு காஃபி கூடவா குடிக்காம வர்றேங்கிறாங்க மயிலு. ஆமாங்கான்னு மீனா சொல்ல, சரி செந்தில் தம்பிக்காவது காஃபி போட்டு குடுக்கறியா இல்ல அதையும் விட்டுட்டியான்னு கேக்குறாங்க மயிலு. அதெல்லாம் அவர் பாத்துக்குவாரு அப்படின்னு சாப்பிட்றதுல கவனமா இருக்காங்க மீனா. ஐயோ அப்படின்னு மயிலு பார்த்துட்டு இருக்க, அத்தை மதியத்துக்கு என்ன சமைச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க மீனா. ஏதோ சாப்பிட்றதுக்காகவே பொருந்த மாதிரி மீனா கேட்க, கீரையை கடைஞ்சி வெண்டைக்காய் பொரியல் பண்ணி சவுச்சவை கூட்டு வச்சிருக்கேங்கிறாங்க கோமதி. சூப்பர் அத்தை, அப்படியே எனக்கும் லஞ்ச் கட்டி கொடுக்குறீங்களா அப்படின்னு மீனா கேட்க, ம் அதுக்கு என்ன கொடுத்துட்டா போச்சுங்கிறாங்க கோமதி. மீனா சந்தோஷமா தலையாட்ட, அக்கா உடனே கிளம்புறீங்களான்னு கேக்குறாங்க ராஜி. சே சே நேத்து காலையில இருந்து இப்ப வரைக்கும் எம்புட்டு விஷயம் நடந்திருக்கு தெரியுமா? அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லாம நான் எப்படி கிளம்புவேன்? அதுக்குன்னு ஆபீஸ்க்கு ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டிருக்கேன். கதையெல்லாம் பேசிட்டு பொறுமையா போலாங்கிறாங்க மீனா. கோமதி பெருமூச்சோட பாத்துக்கிட்டு இருக்க, ஏன்பா மீனா வீடெல்லாம் எப்படி வசதியா இருக்கான்னு கேக்குறாரு பாண்டியன். வசதிக்கு என்ன மாமா குறைச்சல், அதெல்லாம் வசதியா தான் இருக்கு அப்படின்னு ரொம்பவே இறங்கி போன குரல்ல மீனா சொல்ல, ம் அடுத்து என்னங்கிற மாதிரி பாண்டியன் பாக்குறாரு. ஆனா ஆளுங்க தான் இல்ல அப்படின்னு மீனா சொல்ல பாண்டியனுக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிடுது. கனமான இமைகளை அப்படியே தாழ்த்திக்கிறாரு. கதிருக்குமே ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. ஆனா எல்லாம் ஒரு மாசம்தான் மாமா அப்படின்னு மீனா சொல்ல மயிலு திக்குன்னு நிமிந்து பாக்குறாங்க. அன்னைக்கு பேசணும்ல அதே மாதிரியே நாங்க ரெண்டு பேரும் பொட்டியும் கையுமா இங்க வந்துருவோம் பாருங்க, அந்த நம்பிக்கை போன முதல் நாளே எனக்கு வந்துருச்சு அப்படின்னு மீனா உற்சாகமா சொல்ல, அது மட்டும் நடந்துட்டா எனக்கு எவ்வளவோ நிறைவா இருக்கும்னு கோமதி கண்கலங்கி சந்தோஷமா பாக்குறாங்க. ராஜியும் கதிரும் ஓகே ஓகே வந்தா ரொம்ப சந்தோஷம் தான்னு சந்தோஷமா பாக்க, மயிலு அப்படியா அப்படி கூட நடக்குமான்ற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. அம்மாடி ராஜி அப்புறம் ஏன் உம்முன்னு இருக்க, அதான் உங்க அக்கா வந்துட்டாளே சந்தோஷமா சாப்பிடுன்னு மயிலு சொல்ல, சிரிக்கிற ராஜியை பார்த்து சாப்பிடு சாப்பிடுங்கிறாங்க மீனா. எல்லாருமே பக்கு பக்குன்னு சாப்பிடுற மீனாவை அப்படியே பாசமா பாத்துட்டு இருக்காங்க. அப்போ மீனாவுக்கு சாப்பாட்டு பிரச்சனை இல்ல, ஆபீசர் செந்தில் தான் அடிமாடு மாதிரி ஆக போறாரு. மீனாவும் ராஜியும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. நீங்க போய் ஒரு நாள் தான் ஆகுது, ஆனா அதுக்குள்ள ஏதோ பல நாள் பார்க்காத மாதிரி ஃபீலிங்கா இருக்குக்கா. என்ன நடந்தாலும் ஓடி ஓடி வந்து உங்ககிட்ட சொல்லி பழகிட்டேனா, அதே நினைப்புல இன்னைக்கு உங்க ரூமுக்கு வேற ரெண்டு மூணு தடவை போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் நீங்க வீட்டுல இல்லைன்ற ஞாபகமே எனக்கு வந்தது. நானாவது பரவாயில்ல, அத்தை தான் மீனா மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. காலையில உங்க முகத்தை பார்த்ததும் தான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருந்தது. தினமும் இதே மாதிரி வந்துருங்க என்ன அப்படின்னு ராஜி பேசிக்கிட்டே போக மீனா இறுக்கமான முகத்தோட அப்படியே கேட்டுக்கிட்டே நடக்கிறாங்க. முடியாதுன்னா சொல்லுங்க, நான் அங்க வந்துடுறேன். இப்படி பஸ் ஸ்டாப்புக்கு போற கொஞ்ச நேரமாவது நாம சேர்ந்து நடக்கலாம்ல அப்படின்னு ராஜி சொல்ல மீனா ரொம்ப அமைதியா வந்தவங்க ம் சரி ராஜிங்கிறாங்க. ராஜிக்கு அப்பதான் ஒரு மாதிரியா இருக்கு. என்னக்கா நான் படபடன்னு பேசிக்கிட்டே வர்றேன், நீங்க இப்படி சைலண்டாவே வர்றீங்க அப்படின்னு கேட்க, அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல ராஜி அப்படின்னு மீனா அழுகை அடக்கிட்டு எங்கேயோ பாக்குறாங்க. அக்கா உங்களுக்கு புது வீடு செட் ஆயிடுச்சான்னு ராஜி கேட்க, இல்லைன்னு இல்லாம ஆமான்னு இல்லாம குத்துமதிப்பா தலையாட்டுறாங்க மீனா. நான் ஒரு லூசு, போய் ஒரு நாள்ல எப்படி வீடு செட் ஆகும் அப்படின்னு ராஜி கேட்க, ஒரு நாள் இல்ல ராஜி, எத்தனை நாள் ஆனாலும் அந்த வீடு எனக்கு செட் ஆகாது அப்படின்னு மீனா சொல்ல ராஜி திகைச்சு போறாங்க. ஏன்கான்னு அப்படியே நின்னுடுறாங்க. தனியா போக வேணாம்னு நான் அம்புட்டு சொன்னேன் ராஜி, கேட்காம என்னை கூட்டிக்கிட்டு போய் அவங்க நல்லா தான் இருக்காங்க, நான் தான் அங்க அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நேத்து அவங்க எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தாக தெரியுமா?
அப்படின்னு மீனா சொல்ல ம் அப்படின்னு கேக்குறாங்க ராஜி. நைட்டு பன்னெண்டு மணி அப்படின்னு மீனா சொல்ல ராஜி அதிர்ச்சியோட பாக்குறாங்க. வேலை அதிகமானு கேட்க, ஆமா வேலை பெரிய வேலை அப்படிங்கிற மீனா, இப்ப யாரடி உன்னை அதிகாரம் பண்ணதுன்னு செந்தில் மீனா முகத்து முன்னாடி திரும்ப நாத்தம் தாங்க முடியாம மீனா முகத்தை மூடிக்கிட்டது. அதுக்கப்புறம் செந்தில் மெதுவா திரும்பி அவரோட முகத்தையும் மூக்கையும் தடவிக்கிட்டதுன்னு சொல்றாங்க. அப்போ செந்திலோட தவங்கட்டையை பிடிச்சி குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு மீனா கேட்டது வரைக்கும் ராஜி கிட்ட சொல்லி முடிக்கிறாங்க. கேக்குற ராஜி ரொம்பவும் வருத்தமும் அதிர்ச்சியுமா பார்க்க, எனக்கு தனியா இருக்கவே பிடிக்காது ராஜி, அது உனக்கே தெரியும்ல அப்படின்னு மீனா கேட்க ரொம்பவே வருத்தத்தோட தெரியும் காங்குறாங்க ராஜி. அவங்கள நான் விரும்பினதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்க கூட்டு குடும்பத்துல இருக்காங்கன்றதுக்கு தான். வீடு முழுக்க மனுஷங்களோட இருந்துட்டு கடைசியில யாரும் இல்லாம நான் மட்டும் அங்க தனியா உட்கார்ந்துருக்கேன். எனக்கு எம்புட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு மீனா அழுகையை அடக்கிட்டு சொல்ல, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலக்கா, கொஞ்ச நாள்ல பழகிடும் அப்படின்னு ராஜி சொல்ல, பழகிடுங்கிறது சரிதான், ஆனா எனக்கு பிடிக்காத விஷயத்த நான் ஏன் ராஜி பழகணும் அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க, ம் அப்படின்னு ராஜி தலையாட்டிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவோட மொபைல் ரிங்காக எடுத்து பார்த்துட்டு அவங்க தான் கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மீனா கால் ஆன் பண்ணி காதுல வச்சு ஹலோங்கிறாங்க. ஹலோ மீனா, நான் காய்கறி பால் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வழியில மணி என்னன்னு பார்த்தேன், அவர்கிட்ட பேசிட்டு இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து பாக்குறேன் கதவெல்லாம் பூட்டி இருக்கு, எங்க போயிட்ட அப்படின்னு செந்தில் கேட்க, டோர்மேட்டுக்கு அடியில சாவி வச்சிருக்கேன், எடுத்து திறந்துக்கோங்கன்னு விட்டேத்தியா சொல்றாங்க மீனா. டோர்மேட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு, ஓ நீ எங்க இருக்கங்கிறாரு செந்தில். நான் ஆபீஸ் போயிட்டு இருக்கேன்னு மீனா சொல்ல, அதுக்குள்ளையா, சரி சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போற, கேன்டீன்ல சாப்பிட போறியா அப்படின்னு செந்தில் கொஞ்சம் அக்கறையோட கேட்க, நான் நம்ம வீட்டுக்கு வந்தேங்கிறாங்க மீனா. என்னது அந்த வீட்டுக்கா அப்படின்னு செந்தில் கேட்க, ஆமா டிஃபன் அங்கேயே சாப்பிட்டேன், அத்தை லஞ்ச் கட்டி கொடுத்தாங்க, அதை எடுத்துக்கிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் ஏன் வீட்டுக்கு போறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை, நேத்து தானே அங்கிருந்து வந்தோம், அதுக்குள்ள அங்க போய் நிக்கணுமா, ஏதோ சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாதிரி அப்படின்னு செந்தில் பேசிட்டு இருக்க, நான் அப்புறமா பேசுறேங்கிறாங்க மீனா. சரி நீ சாப்பிட்டுட்ட, நான் இப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுங்கிறாரு செந்தில். ராஜி கூட போய்கிட்டு இருக்கேன், நான் ஆபீஸ்க்கு போயிட்டு உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு மீனா அப்ரப்டா போனை வச்சிடுறாங்க. ஏய் ஏய் மீனா ஏய் அப்படின்னு கட்டான போன்ல கத்திட்டு இருக்காரு ஆபீசர் செந்தில். அவர் அங்க நம்ம வீட்டுல இருந்தவர்களும் கேட்கறதுக்கு முன்னாடி சாப்பாடு, நேரத்துக்கு டீ காஃபின்னு எல்லாமே வந்துகிட்டு இருந்துச்சு. அது எப்போதுமே கிடைக்குமா என்ன? தனியா போகணும்னா நமக்குன்னு சில பொறுப்புகள் வரும், தனியா சில வேலைகளை செய்ய வேண்டி இருக்கும். அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம உங்க மாமா கிளம்பி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மீனா டக்குன்னு தலையில அடிச்சுக்கிட்டு, நான் ஒருத்தி என் கதையை உங்ககிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்கேன் பாருங்கிறாங்க மீனா. அக்கா மாச கணக்கா நான் புலம்புனதை நீங்க கேட்டீங்கல்ல, இன்னைக்கு ஒரு நாள் நான் கேட்டுக்கிறேங்கிறாங்க ராஜி. ஒரு நாள்லாம் இல்ல ராஜி, நான் அந்த வீட்டுல இருக்க வரல இப்படிதான் அடிக்கடி புலம்பிக்கிட்டே இருக்க போறேன். சரி உன் கதையை சொல்லு, டிராவல்ஸ் போனியே கதிர் எதுவும் உங்ககிட்ட சொல்லலன்னு கேக்குறாங்க மீனா. இல்லக்கா சொல்லலைங்கிறாங்க ராஜி. வர வேண்டாம், அது இது நான் பாத்துக்கிறேன்னு அப்படி கூட எதுவும் சொல்லலையா அப்படின்னு மீனா கேட்க, அப்படிலாம் சொல்லலக்கா, நான் டிராவல்ஸுக்கு போறது அவனுக்கு சந்தோஷம்தான், அத வார்த்தையால சொல்லல, ஆனா என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்னு ராஜி சொல்ல, ஒருத்தர் மனசுல என்ன இருக்குன்னு இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிட்டீங்க ம் அப்படின்னு மீனா கிண்டலா கேட்க, ஆமாக்கா டிராவல்ஸ்ல நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் தனியா தான் இருக்கோமா, ஏதாவது கதை பேசிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு ஒன்னா டீ காஃபி சாப்பிட்டுக்கிட்டு ஒரு மாதிரி ஜாலியா இருக்குக்கா அப்படின்னு ராஜி ஒரு சின்ன சிரிப்போட சொல்ல, ஓகே சந்தோஷமா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் பாக்குறாங்க மீனா. ராஜியோட முதுகுல தட்டி கொடுத்து, நீ இன்னும் ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருப்ப ராஜி அப்படின்னு மீனா சொல்ல, நீங்களும் தான்க்கா, சீக்கிரமே நம்ம வீட்டுக்கு வந்து நீங்களும் மாமாவும் ஜாலியா இருப்பீங்க அப்படின்னு சிரிப்போட சொல்ற ராஜி போலாமான்னு கேட்க, ம் பார்க்கலாம் எப்ப நடக்க போகுதுன்னு அப்படின்னு நினைக்கிற மீனா சரின்னு தலையாட்டிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கடையில பாண்டியன் உட்கார்ந்துட்டு இருக்க சரவணன் ஜாமான் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு லேடி வந்து நிக்க, பைய கொடுங்கக்கா அப்படின்னு வாங்கிக்கிறாரு. மூணு பிஸ்கட் பாக்கெட்டு, ரெண்டு லிட்டர் கடல் எண்ணெய், அரை கிலோ பூண்டு அப்படின்னு அந்த லேடி சொல்லிட்டு இருக்க பாண்டியன் அப்படியே தலையை நிமித்தி பையனை அந்த லேடியும் ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் வேலையை பார்க்கறாரு. பூண்டை நல்லதா பெருசா பார்த்து எடுப்பா அப்படின்னு அந்த லேடி சொல்ல, அக்கா நம்ம கடையில எல்லாமே பெரிய பூண்டா தான் இருக்கு அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க பாண்டியன் ஒரு பெருமையா பார்த்துட்டு வேலையை பார்க்கறாரு. அக்கா வேற ஏதாவது வேணுமான்னு கேட்க, அவ்வளவுதான் பாங்குறாங்க அந்த லேடி. அக்கா நேத்து தான் நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததா தாசன் சொன்னாரு, நீங்க ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா வீட்டுக்கே கொண்டு வந்திருப்பேன்ல, இனிமே எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க, வீட்டுக்கே கொண்டு வந்துடுறேன் சரியா அப்படின்னு சரவணன் கேட்க பிள்ளைய பெருமையா மறுபடியும் ஒரு பார்வை பாக்குறாரு பாண்டியன். சரிப்பா இனிமே போன்லயே சொல்றேன் அப்படின்ற அந்த லேடி எவ்வளவுப்பா ஆச்சுங்கிறாங்க. பையன் ஒரு பார்வை பார்த்துட்டு மொத்தம் நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாக்கா அப்படின்னு சரவணன் பையனிட்ட, ம் சரி இந்தாப்பான்னு அவங்க பணத்தை கொடுக்க பாண்டியன் வாங்கி அவங்க அப்பாட்ட கொடுக்குறாரு. மீதி இந்தடா அப்படின்னு அவரு கொடுக்க, அக்கா இந்தாங்கன்னு நீட்ட, போயிட்டு வரேனே அப்படின்னு அந்த லேடி கிளம்பிடுறாங்க. ஏண்டா சரவணா வியாபாரம்லாம் நல்லா கத்துக்கிட்ட போல அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. மீன் குஞ்சுக்கு என்ன நீந்த கத்து கொடுக்கணுமா? ஆனா சரவணன் ரொம்ப தன்னடக்கத்தோட கொஞ்சம் கத்துக்கிட்டேன்பா அப்படின்னு சொல்ல பாண்டியன் ம் ம் அப்படின்னு சிரிக்கிறாரு. அப்போ கடையோட சைட்ல இருந்து பழனி மெதுவா காலை இழுத்து இழுத்து நடந்து வர்றாரு. பாக்குற சரவணன் பதறி போய் வெளியே ஓடி வந்து, மாமா மாமா என்னாச்சு மாமா, காலுக்கு என்ன அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்க பாண்டியனை எழுந்து வந்து என்னடா அப்படின்னு கையை பிடிக்கிறாரு. இடிச்சுக்கிட்டே மாப்பிள்ள ரொம்ப வலிக்குது அப்படின்னு பழனி சொல்ல, எங்கடான்னு கேக்குறாரு பாண்டி. குடோன் வாசல்ல மச்சான் படியில அப்படின்னு பழனி சொல்ல, முதல்ல உட்காரு மாமா அப்படின்னு ஒரு ஸ்டூலை இழுத்துட்டு இருக்காரு சரவணன். முதல்ல உட்காருடா அப்படின்னு பாண்டியனும் கையை பிடிச்சி உட்கார வைக்கிறாரு. பார்த்து பார்த்துன்னு சரவணன் உட்கார வைக்க, ஏண்டா பார்த்து போறது இல்லையடா காலை காட்டுங்கிறாரு பாண்டியன். விண்ணு விண்ணுன்னு வலிக்குதுன்னு மெதுவா அசைச்சு பாக்குறாரு பழனி. காட்டுடா, டேய் என்னடா கவனமா போமாட்டியா, என்னடா இதுங்கிறாரு பாண்டியன். கையில வெயிட் இருந்தது மச்சான், அதான் சரியா கவனிக்க முடியல அப்படின்னு பழனி சொல்ல உச்சு கொட்டுறவரு, டேய் சரவணா, முதல்ல தண்ணி கொண்டு வாங்குறாரு. பழனி இருமிட்டு இருக்க டக்குன்னு தண்ணி எடுத்து நீட்டுற சரவணன் இந்தா குடிமாமாங்கிறாரு. காலை பார்த்துட்டு பரவாயில்லடா, பெருசா ஒன்றும் அடிபடல அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க பழனி தண்ணியை குடிச்சிட்டு இந்தடான்னு பாட்டில நீட்டுறாரு. என்னடா நீ காலை நீட்டு அப்படின்னு பாண்டியன் சொல்ல காலை நீட்டிட்டு குதிங்கால்ல மச்சான், பெரிய அடியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு பழனி சொல்ல கசங்குன முகத்தோட பார்த்துட்டு இருக்காரு சரவணன். ஏண்டா ரத்தம் கித்தம் வந்துச்சாடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆஹா இல்ல மச்சான், ரத்தம்லாம் எதுவும் வரல அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்கும்போதே பாண்டியனோட மொபைல் ரிங் ஆகுது. அவர் அதை எடுக்க திரும்ப பார்த்து வரலாம்ல மாமா அப்படின்னு சரவணன் கேட்க, இனிமே கவனமா இருக்கேன்டாங்கிறாரு பழனி. பாண்டியன் போன் ஆன் பண்ணி ஹலோ சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்க, என்னையாவது கூப்பிட்டுருக்கலாம்ல மாமா அப்படின்னு சரவணன் கேட்டுட்டு இருக்க, இதோ வந்துடுறேன், இதோ கிளம்பிட்டேன் வந்துடுறேன்னு அப்படின்னு பாண்டியன் போனை வைக்கிறாரு. சரவணன் பழனியவே பார்த்துட்டு இருக்க, ஏண்டா சரவணா, கடை விஷயமா ஒருத்தரை பார்க்கணும், நீ பாத்துக்க, நான் போனது சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரிப்பான்னு தலையாட்டுறாரு சரவணன். ஏண்டா பழனி, வர்றப்ப மருந்து கிருந்து ஏதாவது வாங்கிட்டு வரவா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல மச்சான், அது எதுவும் தேவைப்படாதுங்கிறாரு பழனி. சரவணா, மயில் எங்கன்னு பாண்டியன் யோசனையா கேட்க, மயில் அவங்க அப்பாவோட வர்றேன்னு சொன்னாப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல பாண்டியன் அதே யோசனையோட சரி சரிங்கிறாரு. அப்பா கடை டைம்னு ஒண்ணு சொல்லியிருக்கோம், ஆனா அவர் அதை மதிக்கவே மாட்டேங்கிறாருப்பா, நான் இன்னைக்கு என்ன ஏதுன்னு அவர்கிட்ட கேட்க போறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல பழனியும் திக்குன்னு பாக்குறாரு. உடனே பாண்டியன் வேகமா, ஏய் நீ பாட்டுக்கு அவர்கிட்ட ஏதும் கேட்டு தொலையாதடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா வேற யாராவதா இருந்தா நாம கேட்போம்லப்பா அப்படிங்கிறாரு சரவணன். ஏமாப்ல அவர் வேற யாரோ இல்லல்ல அப்படின்னு பழனி சொல்ல, அப்படி சொல்லு அப்படின்னு பாண்டியன் சொல்ல அதானேன்னு தலையாட்டுறாரு பழனி. டேய் நீ பாட்டுக்கு அவர்கிட்ட ஏதாவது கேட்டு தொலையாதடா, விடு பாத்துக்கலாம், பாத்துக்கடா நான் வந்துடுறேன், பாத்துக்கடா பழனி அப்படின்னு பாண்டியன் திரும்ப மிஸ்டர் மாணிக்கமும் அவரோட மகா மந்திரி மயிலும் உள்ளார வர்றாங்க. வர்ற மாணிக்கம் சம்மந்தின்னு சொல்ல வாங்க சம்மந்திங்கிறாரு பாண்டியன். என்ன வெளியில கிளம்பிட்டீங்களான்னு கேட்க, வெளியில ஒரு சின்ன வேலை போயிட்டு வந்துடுறேங்கிறாரு பாண்டியன். சரிங்க சம்மந்தி, நான் கடையை பாத்துக்கிறேன் அப்படின்னு மாணிக்கம் சொல்ல போயிட்டு வாங்க மாமான்றாங்க மயிலும் சிரிச்சுக்கிட்டு. அடுத்து பழனிக்கிட்ட வர்ற மாணிக்கம், என்ன தம்பி நீங்க வேலை செய்யாம உட்கார்ந்து கடையில காத்து வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பழனியோட முதுகுல தட்டி கேட்க டென்ஷன் ஆகுறாரு சரவணன். அண்ணே காலில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு அதுதாங்கிறாரு பழனி. உடனே முகத்தை ஒரு மாதிரி கேவலமா வச்சுக்கிட்டு ஓஹோங்கிறாரு மாணிக்கம். ஐயோ எப்போ அப்படின்னு மயில பதட்டமா கேட்க, இப்போதாம்மா அப்படிங்கிறாரு பழனி காலை புடிச்சுக்கிட்டு. ரொம்ப அடியாச்சுத்தப்பா அப்படின்னு மயிலு கேட்க, இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, சின்ன அடிதான்னு சொல்ல, ஓ அப்பா சரிங்கிறாங்க மயிலு. ஆனா விண்ணு விண்ணுன்னு வலிக்குது அப்படின்னு அவரு யதார்த்தமா சொல்ல, சின்ன அடிதானே அப்படின்னு மாணிக்கம் சொல்ல சரவணனும் பழனியும் அவரை பாக்குறாங்க. என்ன வெயிலு அப்பா ஷோ அப்படிங்கிற மாணிக்கம் கல்லாயில போய் உட்காந்துக்கிட்டு சட்டையை காலரை பின்னுக்கு தள்ளி விட்டுட்டு ஹாயா சாஞ்சி உட்கார்றாரு. சரவணன் பயங்கர கோவத்தோட பல்ல கடிச்சிட்டு பாத்துட்டு இருக்காரு. கல்லாவை பார்த்துட்டு காலையிலேயே வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகுது போல இருக்கு, ஏகப்பட்ட கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு மாணிக்கம் கெக்கே பிக்கேன்னு சிரிக்க சரவணன் எரிச்சலோட பழனியை பார்த்துட்டு இருக்காரு. மாமா ஒரு நிமிஷம் எழுந்திரி அப்படின்னு சரவணன் சொல்ல திகைச்சு போய் எதுக்கு மாப்பிள்ளன்னு கேக்குறாரு பழனி. எழுந்திரி மாமா, எந்திரி வா அப்படின்னு கையை பிடிச்சு தூக்குறாரு சரவணன். பழனி நொண்டிக்கிட்டே மெல்ல எழுந்து நிக்க மாணிக்கத்தை பாக்குற சரவணன் ஏங்க எழுந்துறீங்கன்னு சொல்றாரு. அவ்வளவுதான், மாணிக்க முகமும் மயிலோட முகமும் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது, பேய் எறிஞ்ச மாதிரி. எந்திரிங்க அப்படின்னு சரவணன் கொஞ்சம் வேகமா சொல்ல பாண்டியனோட முகம் கடுக்கா மாதிரி சுருங்கி போயிடுது. ஏங்க சொல்றேன்ல எழுந்துறீங்க அப்படின்னு சரவணன் மறுபடியும் சொல்ல மாணிக்கத்துக்கு எழுந்திருக்க மனசே இல்ல. இந்த கல்லா நிறைஞ்சிருக்கு, நம்ம கல்லா நிறையலையே அப்படின்ற வருத்தத்தோட கல்லாவை பார்த்துக்கிட்டே எழுந்து நிக்கிறாரு. ஆமா நீ போய் உட்காருன்னு சரவணன் சொல்றாரு. ஐயோ மாப்பிள்ள இப்ப எதுக்கு அவரை எழுப்பிட்டு என்ன போய் உட்கார சொல்றேன்னு பதறாரு பழனி. மாமா உனக்கு தானே கால்ல அடிபட்டிருக்கு, ஆ இன்னைக்கு பூரா ஜம்முன்னு உட்கார்ந்து வேலை பாரு, போ உட்காரு மாமா, போ மாமா போய் ஜம்முன்னு உட்கார்ந்து ரெஸ்ட் எடு, கடை வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் ஆ அப்படிங்கிற சரவணன் இப்படி வாங்க வாங்க அப்படின்னு சொல்ல மனசே இல்லாம மாணிக்கம் அங்கிருந்து மெதுவா நகர்றாரு. போ மாமா போய் உட்காரு, போ உட்காரு உட்காரு முதல்ல அப்படின்னு கையை பிடிச்சி உட்கார வைக்கிறாரு சரவணன். பழனி ஒரு மாதிரி சங்கடத்தோட உட்கார்றாரு. மாணிக்கம் வட போச்சேன்ற மாதிரி உதட்ட பிதுக்கி பாத்துட்டு இருக்க மயிலு ஏதோ அவங்க அப்ப வீட்டு இடத்த பழனிக்கு தார வார்த்த மாதிரி பக்குன்னு பாத்துட்டு இருக்காங்க. அப்பனுக்கும் பிள்ளைக்கும் மூஞ்சே செத்து போச்சு. உட்கார்ற பழனி மாணிக்கத்தை பார்க்க அவரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. மாமா நான் போய் தாசன் வீட்டுல போய் அரிசி மூட்டையை போட்டுட்டு வந்துடுறேன் சரியான்னு சரவணன் கேட்க ஆ ஆ அப்படின்னு அவர் தலையாட்ட பாத்துக்க அப்படிங்கிற சரவணன் இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டையை அலாக்கா தூக்கி தோல்ல வச்சுட்டு போறாரு. மாணிக்கம் வெறுப்பும் எரிச்சலும் பொறாமையுமா பழனிய பாத்துக்கிட்டே நிக்க அப்பாவை ஐயையோன்ற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க மயிலு. வேற வழி இல்லாம அப்பனும் புள்ளையும் உள்ளர போய் பாக்கெட்டை தூசி தட்டிக்கிட்டு இருக்க சரவணன் திரும்பி வந்துடுறாரு. ஆமா கால் இப்ப எப்படி இருக்குன்னு சரவணன் கேட்க ஆ வலி பரவாயில்ல மாப்ள அப்படின்னு பழனி சொல்ல ஏதாவது வேணுமா மாமா, போய் வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு சரவணன் கேட்க மயிலு அவரை ஒரு மாதிரியா பாக்குறாங்க. நமக்கிட்ட கொஞ்சமாவது அக்கறை காட்டுறாரா, ஏதாவது பேசுறாரா? ஆனா அவங்க மாமா கிட்ட இப்படி உருகி உருகி வழிஞ்சிட்டு இருக்காரேன்னு எரிச்சலும் கவலையுமா பாத்துட்டு இருக்காங்க மயிலு. இல்ல மாப்ள அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்கிறாரு பழனி. ம் சரி மாமா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க மாணிக்கம் மயில பார்க்க மயிலு எரிச்சலா பாக்கெட்டை தொடச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன இப்படி வச்சிருக்காங்கன்னு பொருளை வேறொரு இடத்துல அடுக்கிட்டு இருக்காரு சரவணன். உடனே மயிலு மாய்மாலம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. முதுகு வலிக்கிற மாதிரி இடுப்பு வலிக்கிற மாதிரி ஆ ஆ அப்பா அப்படின்றவங்க, ஏன் சித்தப்பா இப்ப கால் வலி பரவாயில்லன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு கேட்க, ஆ ஆமாம்மா அப்படின்னு சொல்ல, ஆ அப்போ கொஞ்சம் எழுந்திருக்கிறீங்களா, நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு மயிலு சொல்ல பழனி கொஞ்சம் திகச்சு போய் பார்க்க அதிர்ச்சியோட பார்க்கறாரு சரவணன். பரவாயில்ல சூப்பர், நம்ம மக அவளை மட்டும் இல்ல நம்மளையும் சேர்த்தே காப்பாத்திடுவா அப்படின்னு மாணிக்கம் பெருமையா மகளை பாக்குறாரு. கைய காலை முறுக்கிக்கிட்டு, இல்ல நானும் ரொம்ப நேரமா வேலை பாக்குறேன், எனக்கும் கை கால்லாம் வலிக்குது இல்ல, நீங்களும் எம்புட்டு நேரம் தான் உட்கார்ந்து இருப்பீங்க, ஆ எழுந்திருக்கீங்களா அப்படின்னு மயிலு கேவலமா அதிகாரம் பண்ண மாணிக்கம் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காரு. சரவணன் பயங்கர எரிச்சலோட பார்த்துட்டு இருக்க, ஆ நீ சொல்றதும் சரிதாம்மா, நான் பாரு அதை யோசிக்காம விட்டுட்டேன் பாரு, வா அப்படின்னு பழனி மெல்ல எழுந்து மறுபடியும் நொண்டிக்கிட்டே தான் வெளியே வர்றாரு. ஆ பாத்து பாத்து அப்படிங்கிற மயிலு படக்குன்னு போய் உட்காந்துக்கிறாங்க. உட்கார்ந்ததும் ஆ ஆ அம்மா அப்படின்னு முனகிக்கிட்டு இருக்காங்க. வெளியே வர்ற பழனிய கொஞ்சம் தாங்கி பிடிக்கிற சரவணன், ஆமா நீ இன்னைக்கு வீட்டுக்கு போங்கிறாரு. ஐயோ அவன் வீட்டுக்கு போயிட்டா இங்கே யார் வேலையை பாக்குறதுன்னு மாணிக்கமும் மயிலும் திக்குன்னு பாக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்பிள்ள, நான் இங்கேயே இருக்கேங்கிறாரு பழனி. மாமா நான் சொல்றதை நீ செய், நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்கிறாரு சரவணன். இல்லனா வா நான் ஆட்டோ பிடிச்சி தரேன் வா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, மாப்பிள்ள தம்பி போயிட்டு அப்புறம் வேலையெல்லாம் யார் பாக்குறது, என்னாலெல்லாம் பெருசா கஷ்டப்பட்டுலாம் வேலை பார்க்க முடியாது மாப்பிள்ள அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, ஆ அப்படிங்கிறாரு பழனி. அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேங்கிற சரவணன், மாமா நீ வா அப்படின்னு கூட்டிட்டு நடக்க ஆரம்பிக்க பழனி அங்கேயே நிக்கிறாரு. வா மாமா அப்படின்னு கூப்பிட மெதுவா நொண்டி நொண்டி நடக்கிறாரு. மயிலும் அவங்க அப்பனும் திக்குன்னு பாத்துக்கிறாங்க. ஆ பாத்துக்க வரேனே அப்படின்னு பழனி சொல்ல, ஆ வாங்க சித்தப்பா அப்படின்னு பிளாஸ்டிக் சிரிப்பு சிரிக்கிறாங்க மயிலு. ஆ ஆ அப்படின்னு எரிச்சலா அவங்க அப்பனும் தலையாட்ட சரவணன் பழனியை கூட்டிட்டு வெளியில வர்றாரு. அப்பனும் புள்ளியும் கண்ணாலேயே ஏதோ ஜாடையா பேசிக்கிறாங்க. பழனி வீட்டுக்கு வந்துட்டு சுகன்யா அவரோட காலுக்கு எண்ணெய் போட்டு நீவி விடுறாங்க. கதிர் பக்கத்துல உட்காந்து அவங்க மாமாவோட காலையே பார்த்துட்டு இருக்க, மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவாங்கிறாரு பழனி. எப்ப பாரு எங்கேயாவது இடிச்சுக்கிறதையே வேலைய வச்சிருக்கீங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஏன்பா நான் என்ன வேணும்னா போய் இடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு பழனி கேட்க, பார்த்து நடந்தா என்னவா அப்படின்னு ஏதோ பழனி கண்ணை மூடிட்டு போய் விழுந்து வந்த மாதிரி சுகன்யா கேட்டுட்டு இருக்காங்க. மாமா ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது போகணுமான்னு கேக்குறாரு கதிர். இல்ல மாப்பிள்ள அதெல்லாம் ஒன்றும் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பழனி சொல்ல, இல்ல கால் வீங்கிருக்கே அப்படிங்கிறாரு கதிர். அதான் என்ன தடவிட்டு இருக்கால, இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியா போயிடும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, இந்தா மோர குடின்னு அவங்க அக்கா கொண்டு வந்து நீட்டுறாங்க. பழனி உம்முன்னு வாங்கிக்க, ஐயோ அப்படின்னு இந்த பக்கமா வர சுகன்யா நீவிட்டு இருக்காங்க. வாயில மோர ஊத்துறவரு சுகன்யா நீவுற வழியில அதை முழுங்க முடியாம ஆ சுகன்யா பார்த்து பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சுகன்யா பார்த்து பக்குவமா நீவிட்டு இருக்காங்க.
டக்குன்னு நினைச்சுக்கிற பழனி உட்கார்ந்துருக்க கோமதியை பார்த்து, அக்கா நான் இங்க வீட்டுக்கு வந்த விஷயம் மச்சானுக்கு தெரியாது, தெரிஞ்சா என்ன சொல்லுவாரோங்கிறாரு. சுகன்யா ஒரு மாதிரியா பழனிய பார்க்க, வேலை செய்ய சோம்பேறித்தனப்பட்டு ஒன்னும் வரல இல்ல, காலில் அடிபட்டிருக்கு, அதனால நீ வந்த, அதெல்லாம் அவர்கிட்ட பேசிக்கிறேன்டா அப்படின்னு கோமதி சொல்ல, ஆன்னு தலையாட்டுறாரு பழனி. போ, நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படிங்கிற கோமதி திரும்பி சுகன்யாட்ட கூட்டிட்டு போமாங்கிறாங்க. பழனி ஏதோ சொல்ல வந்து முடியாம அப்படியே முழுங்கிக்கிறாரு. அதெல்லாம் எதுவும் வேணாங்க்கா, கொஞ்ச நேரம் இப்படியே உட்கார்ந்து இருந்துட்டு கடைக்கு கிளம்பிடுறேன் என்ன அப்படின்னு பழனி கேட்க, ம் சரி அப்படிங்கிற கோமதி மாமாவையே பார்த்துட்டு உட்காந்துருக்க கதிரை கதிருன்னு கூப்பிடுறாங்க. அம்மா அப்படின்னு அவர் திரும்ப, நாளைக்கு உனக்கு ஏதாவது வேலை இருக்கான்னு கேக்குறாங்க கோமதி. ஏம்மா கேக்குறேன்னு கதிர் கேட்க, இல்ல பக்கத்து தெருவுல கல்பனா இருக்கால அப்படின்னு கோமதி சொல்ல, கதிர் அவரோட நினைவேடுகள்ல தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் கண்டுபிடிக்கல. ஏய் குழலி கூட படிச்சவடா, அவ பையனுக்கு பிறந்த நாளாம் கூப்பிட்டுருக்கா, நீயும் ராஜியும் போயிட்டு வாங்கடா அப்படின்னு கோமதி சொல்ல, டிராவல்ஸ்ல வேலை எப்படி இருக்குன்னு தெரியல, வேலை கம்மியா இருந்தா போயிட்டு வர்றோமா அப்படின்னு கதிர் சொல்ல, அக்கா பக்கத்து தெருவுக்கு போய் நீ பிறந்த நாளை சிறப்பிக்கிறது இருக்கட்டும், இதோ நம்ம எதிர்த்த வீட்டுல ஒரு பிறந்த நாள் வரப்போகுது, அதை பத்தி உனக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு பழனி கேட்க, என்னடாங்கிற மாதிரி பாக்குறாங்க கோமதி. சுகன்யாவும் ஒரு மாதிரி பார்க்க, ராஜி இதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தால அப்படின்னு கதிர யோசனையில முழுகிடுறாரு. அதெல்லாம் இருக்கு இருக்கு, அம்மா பிறந்த நாள் தானே அப்படின்னு கோமதி கேட்க, ஆ ஞாபகம் இருக்கான்ற மாதிரி பாக்குறாரு பழனி. கதிரு உனக்கு ஒண்ணு தெரியுமா, எங்க அம்மாவுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுதுடா அப்படின்னு கோமதி சொல்ல, தெரியும் நானும் கேள்விப்பட்டேங்கிறாரு கதிர். பழனியும் சுவாரஸ்யமா பார்த்துட்டு இருக்க, எங்க அப்பா இருந்த வரைக்கும் எங்க அம்மாவோட பிறந்த நாள அவ்வளவு சிறப்பா கொண்டாடுவாருடா, அண்ணனுங்களும் நல்லா தான் கொண்டாடுனாங்க, ஆனா எனக்கு தான் எங்க அம்மா பிறந்த நாளைக்கு கூடவே இருக்கிற குடுப்பினை இல்லாம போயிடுச்சு. மனசுக்கு பிடிச்சவரை கல்யாணம் பண்றோம், அண்ணனுங்க கோவப்படுவாங்க, வானத்துக்கும் பூமிக்கும் தாம் தூம்னு குதிப்பாங்க, கடைசியில தங்கச்சிக்காக இறங்கி வருவாங்கன்னு நினைச்சேன். நான் நினைச்சதுல முதல் பாதி தான் நடந்துச்சு, ரெண்டாவது பாதி நடக்கவே இல்லை. குடும்பத்தை விட்டு அப்படியே விலக்கி வச்சுட்டாங்க. கோவமெல்லாம் போகவே இல்லடா. அவங்க கோபம் இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகும்னு ஏங்கி ஏங்கி ஏமாந்தது தான் மிச்சம் அப்படின்னு கோமதி புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்க, கதிரு பழனி சுகன்யா மூணு பேரும் அவங்களையே மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அம்மாவோட ஐம்பதாவது பிறந்த நாள அம்மாவை பார்க்கலான்னு நினைச்சேன்டா அப்படிங்கிற கோமதி பழனி பக்கம் திரும்பி, ஏன் பழனி உனக்கு அது ஞாபகம் இருக்கான்னு கேக்குறாங்க. ஆ ஆ ஆ நல்லாவே ஞாபகம் இருக்கு அப்படின்னு பழனி சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க கோமதி. பிறந்த நாளைக்கு எங்க ஆத்தா கோவிலுக்கு போகும்ல, அங்க வச்சு எங்க அம்மாவை பாத்துடணும்னு எங்க அக்கா பிளான் போட்டுச்சு அப்படின்னு பழனி சொல்ல, ரெண்டு பேரும் ஆர்வமா அடுத்து என்ன சொல்ல போறாருன்னு பாத்துட்டு இருக்காங்க.
ஆனா எங்க அண்ணனுங்க என்ன நினைச்சாங்கன்னே தெரியல, அந்த வருஷம்னு பார்த்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பழனி சொல்ல, ஆ அப்படின்னு பரிதாபமா தலையாட்டுறாங்க கோமதி. பிறந்த நாளைக்கு முந்தின நாள் போயிட்டு அடுத்த நாள் தான் வந்தாங்கன்னா பாத்துக்கையேன் அப்படின்னு பழனி சொல்ல பரிதாபமா பார்த்துட்டு இருக்காங்க சுகன்யா. ஹம் இந்த வருஷம் எந்த ஊர் கோவிலுக்கு கூட்டிட்டு போக போறாங்கன்னு தெரியல அப்படின்னு கோமதி சொல்ல யோசனையா பாத்துக்கிட்டு இருக்காரு கதிரு. ம் அப்படின்னு பழனி தலையாட்டிட்டு இருக்க, எங்க அம்மாவுக்கு இல்லடா, எனக்கே எழுபத்தஞ்சு வயசானாலும் என்னைக்குமே எங்க அம்மாவோட பிறந்த நாள் அன்னைக்கு நான் அவங்க கூட இருக்க முடியாது போல இருக்குடா அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொல்றாங்க கோமதி. பழனியோட காலை இன்னும் புடிச்சிட்டு இருக்கிற சுகன்யா, இந்த வருஷம் வெளியூருக்குலாம் எங்கேயும் போகல அத்தாச்சி, ஊருக்குள்ள ஐயனார் கோவில்ல தான் அத்தை பிறந்த நாளை கொண்டாட போறாங்க அப்படின்னு தகவல் சொல்றாங்க சுகன்யா. அக்கா, ஆனா இந்த பிறந்த நாள் நம்ம அண்ணன்களோட ஆசைப்படி நடக்கணும்னா நம்ம ஆத்தா ஒரு கண்டிஷன் போட்டு இருக்கு அப்படின்னு பழனி சொல்ல, என்ன கண்டிஷன்டா அப்படின்னு கோமதி ஆர்வமா கேக்குறாங்க. சொல்றேன், நீயும் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம ஆத்தா கூடவே இருக்கணுமா அப்படின்னு பழனி சொல்ல, ஆ அப்படியா அப்படின்னு திகைச்சு போய் பாக்குறாங்க கோமதி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.